சாப்பிடலாம் வாங்க.
இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு தெரியலையே.
என்ன இங்க என்ன பிரியாணியை போடுவாங்க, முன்னாடி வர்ற ஆளுங்க.
கம்முன்னு வடை, காஞ்ச வடை.
எல்லாம் ஓகேவா? ஏய் பாத்துப்பா.
டேய் நீயே மூந்து படுறா.
ஏய் நாண்டி நாண்டி
எனக்கு.
ஏய் இன்னைக்கு நான் உங்க கூட உட்கார போறேன்.
ஏய் இதர் போயிட்டு
வணக்கம். பேச விட மாட்டியா?
நான்
வணக்கம்பா.
பசங்க கூட போய் உட்கார்ந்து சாப்பிட மாட்டியா?
என்னடா கேண்டீன்ல வீட்டு சாப்பாடு என்ன ஸ்பெஷல்? நல்லா இருக்காமா ஃபுட்டு?
நல்லா இருக்கு சார்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
சாப்பாடு நல்லா இருக்குல?
சார் போயிட்டாரு.
இல்ல இல்ல.
ஆமா ஏன் உன் ஆள் எப்பவுமே உருன்னு இருக்கான்? பாத்தியா?
உன் ஆள் பாரு ஒட்டகத்துல பாதி இருக்கான்.
ஏய் ஹைட்டா இருந்தாலும் அடக்கமா இருப்பான்டி.
என் ஆள் எவ்வளவு அழகா இருக்கான் பாத்தியா?
ஏய் என் ஆள பாத்தியா?
வாள் தாண்டி ரொம்ப அழகா
ரெண்டு பேத்துக்கு ஒரே மாதிரி மாட்டி இருக்கு.
உன் ஆள் தான்.
இங்க ஏன்டி கூட்டு வந்த?
பின்ன அவளுங்க எல்லாம் உன்னை அழகா இருக்கேன்னு சொல்றாளுங்க. உன்கிட்ட ஃப்ரீயாவே பேச முடியல. இப்ப பேசலாமா?
அப்படியா? அவ்வளவு அழகாவா இருக்க? அம்மா. ஒரு முத்தம் கூட.
அதெல்லாம் தப்பு, கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
அதெல்லாம் முடியாது, எனக்கு எப்பயும் வேணும். கொடு. யாராவது வராங்களா? வராங்களா பாரு.
ஏய் யாரோ வராங்க. ஓடியா ஓடியா ஓடியா.
ஏய் நில்லு நில்லு, நானும் வரேன்.
என்னடி இந்திக்காரி ஆயிட்டியா? நீ குளிக்கிறதே போல இருக்கு.
என்னம்மா மிஷின்லாம் தேய்ச்சி பழகிட்ட போல. என்னடா இங்க என்ன பண்ற?
எடுத்துட்டு வர சொன்னாங்கண்ணா, வாங்கி போலான்னு வந்தேன்.
சரி சரி, வேலையை பார்.
என்னடா பண்ணிட்டு இருக்கற?
என்ன ஹிந்திக்காரி ஹிந்திக்காரின்ற?
என்னடா கண்ணு ஓவர்லாக்லாம் நல்லா ஓட்டுற போல.
பழகுறேன்.
ஓட்டு ஓட்டு.
டேய் வரட்டா?
ஆ சரி, நான் வாங்கினேன்.
டேய் சரவணா, என்னடா பண்ற?
வணக்கண்ணா.
பழகிட்டியா?
பழகிட்டு இருக்கேன்.
சீக்கிரம் வேலையை கத்துக்கிட்ட போல. வேலையெல்லாம் கரெக்டா போகுதா? அவன் தொல்லை குடுக்குறானா?
இல்ல இல்ல.
சரி பாத்துக்க. சரி நான் வரேன்.
தங்கம்.
அண்ணா
அண்ணா,
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து மிஷின் ஓட்டுறீங்களா?
ஆமாண்ணா.
என்ன பீஸ் ஓட்டுறீங்க?
ஜப்பான் பீஸ்ண்ணா.
ஆமாங்கண்ணா.
சரி சரி, வேலையை மாப்பிள்ள வாங்க போலாம்.
சரிண்ணா.
அட்வைஸ்லாம் முடிஞ்சா?
எப்படி நான் வேலை போகுது?
நல்லா போகுது மணிவேலு.
பசங்களை பார்த்தா அப்படி தெரியலையே.
அதெல்லாம் போக போக சரியாயிடும் பாத்துக்கலாம்
மாப்பிள்ள. பாத்துக்கலாம்.
நீங்க தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க.
என்ன மச்சான் என்ன செஞ்ச? எப்படித்தான் உன்னை கொஞ்சம்
எத்தனை நாள் ஏக்கம், எப்ப வந்து.
என்னடா காரி ஊர்க்கார் பசங்களா இப்படி குரு குருன்னு பாத்துட்டே இருக்கீங்க? குட்டப்பாவடை போட்டதுல இருந்து பாத்துட்டு தானே இருக்கீங்க.
குட்டப்பாவல பார்த்ததுக்கும் இப்ப பாக்குறதுக்கும்
அப்படியே பார்த்துட்டாலும்
என்ன
அங்க போனோனே தனியா வந்துரு.
Okay okay.
எப்படி பாக்குறான் பாரு. உன் ஆளுக்கு என்ன?
ஐயோ வெக்கப்படுது மச்சி.
என்னடா குறுக்குறுன்னு பாத்துட்டு இருக்க?
உன்னை தாலி கட்டி தூக்கிட்டு போலான்னு தான்.
தூக்குவ தூக்குவ தூக்குவானாமே, பாத்தியா?
வந்து பார்த்தாதான் தெரியும்.
இவரு பெரிய ப்ரூஸ்லி.
மச்சி தியேட்டருக்கு டிக்கெட்
அப்பா ஐயோ பாக்குறான் பாரு.
சூப்பரா இருக்கு.
அந்த கண்ணா கண்ணை நோண்டிடுவேன்.
அண்ணே
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, பதட்டப்படாதீங்க.
அண்ணே
அண்ணனை பத்தி ஏன் பயப்படுறீங்க? சரி அது விடுங்க. இன்னைக்கு ஒரே ராவுல மிஷின் துடைக்கிற வேலை தான். 1000 ரூபாய்.
என்ன சொல்றேன்?
சம்பளம்
1000 ரூபாய்.
டேய் ஒரே நாள்ல கிடைக்குதா?
போலாமா? வீட்டுல எல்லாம் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. அதான் அதான் ஒரே நாள் ஒரே ராவு தான், துடைக்கிற வேலை தான். மிஷின்லாம் நாளைக்கு அனுப்பணும், தொடச்சிட்டு வந்தா போதும். சரியா? சரியாடா?
ஆமாடா.
சரிங்களா? ஓகே தானடா?
ஓகே தானா?
8 பேரும்
ஓகே.
சரி
வாங்க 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 வாங்க.
மச்சான் அடுத்த நாள் அக்கு.
பிள்ளைங்களா, இதுதான் நீங்க வேலை செய்ய போற இடம். எல்லா மிஷினையும் கிளீன் பண்ணிடுங்க. 2 மடங்கு சம்பளம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 2 ரூம் கிளீன் பண்ணிடுங்க. அதுக்குள்ள நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். சரியா? அது ஃபுல்லா கிளீன் பண்ணிடணும்.
அண்ணா போறாரு.
நான் போறேன்.
ஏய், இதத்தோட இதத்தோட இதத்தோட
தொடக்கிறேன், இரு.
தொட தொட தொட.
இந்த பக்கம் வா.
இந்த வேஸ்ட்
1000 ரூபாய் தந்துருவாங்கல்ல?
என் சம்பளம் உனக்கு தான்.
ஏய், ஒரே ஒரு முத்தம் கூட.
மிஸ்டர் Saravanan, Saravanan சார்.
என்னடா வேலை பாக்குறேன்டா.
என்ன பண்றீங்க? பொறுப்பா வேலை செய்றீங்க போல இருக்கு.
நல்லா தான் பாத்துட்டு இருக்கேன்.
ஏய், என்ன அப்படி பாக்குற?
ஏய், நீ கட்ட கயிறு தான்.
இன்னைக்கு நைட் ஷிஃப்ட் பார்க்கலாமா?
ஏன் தொடச்சிட்டு இருக்க?
என்ன
செல்லங்களா, ஏன் என்ன பார்த்து நிறுத்திட்டீங்க? நடத்துங்க நடத்துங்க. இந்த வயசுல செய்யாத செய்ய போறீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணே.
சரி, வெரசா வேலை முடிச்சிட்டீங்கன்னா கீழே குடோன்ல போய் படுத்துக்கோங்க. வேலையை செய்யணும், வேலையை கரெக்டா செய்யணும், சரியா? அண்ணன் போயிட்டு வந்துடுறேன், வேலையை செய்யுங்க. சரி
சரியா? சொல்ல மாட்டேங்கிற, ரொம்ப கெஞ்சரல்ல. Night shift.
Vijay. ஏய்.
ஏன்டா கருவாப்பையிலே வச்சுட்டு சும்மா இரு.
கொல்றாளே.
இங்க என்ன மாமா பண்ற?
அது ஒண்ணும் இல்லைங்க மாப்பிள்ள, பிள்ளைங்கள மிஷின் துடைக்க விட்டுருக்கேன். சரியா, அவங்களுக்கு ரா ஃபுல்லா வேலை இல்ல, அதான் இந்த பாட்டில் வாங்கி வச்சேன். இந்த கலர் கொடுத்துட்டா வாங்கிக்கிட்டேன்.
இது பத்துமா? எத்தனை பேர் கொடுக்கறது இத?
பொண்ணுங்களுக்கு மட்டும் கொடு மாப்பிள்ள. பசங்களுக்கு அங்க பிரிண்டிங்ல ரோல் எல்லாம் சுத்த வேண்டிய வேலை இருக்கு, அங்க கூட்டிட்டு போகையில கொடுத்துரு.
சரி ஓகே ஓகே சரி ஓகே சரி ஓகே.
போடி போடி போடி.
அண்ணா ஜூஸ் எங்களுக்கா?
ஆமா ஆமா, உங்களுக்கு தான். வேலை செஞ்சு கலைச்சிருப்பீங்கன்னு உங்க மணியனை வாங்கி கொடுத்தாரு.
மணியனை பாரு.
வாங்கி ஏய் எனக்கு குர்ரி. ஏய் அவ குடிச்சிட்டு தருவா. ஏய் எனக்கு குர்ரி விக்குது.
எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க.
சீக்கிரம் குடிச்சிட்டு குர்ரி. ஏய் எல்லாமே நமக்கு தாண்டி, பொறுமையா குர்ரி.
எப்படி முடக்கு முடக்குன்னு குடிக்கிறாளுங்க பாரு. ஏய் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கடி.
ஏய் உங்களுக்கா? பிரிண்டிங்ல கொஞ்சம் வேலை இருக்கு, போறப்ப உங்களுக்கு வாங்கி தரேன்ப்பா.
வேலையானே?
என்னண்ணே?
வேண்டா, மணியனை கூட சொன்னார், வாங்க.
இப்போவா? நாளைக்கு பண்ணி கூட தானே.
வாங்கப்பா, அர்ஜென்ட் வேலை இருக்குப்பா.
காலையில இருந்து வேலை செஞ்சு இப்போ டயர்டா இருக்குண்ணே.
வேலையெல்லாம் பார்க்க முடியாதுன்னு சொல்லியா?
பாத்துக்கலாம் வாப்பா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.